வணக்கம். முத்து முனியம்மை ஜோதிட ஆன்மீக இணையதள அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஜோதிட ரத்னா சிவஜோதிஷன் முத்து சந்தனவேல் சேவடியாரின் இனிய காலை வணக்கங்கள். அம்மா ஐயா, சாஸ்திரம் சார்பாக ஜாதகம் பார்ப்பது, வாஸ்து, திருமண பொருத்தம் பார்ப்பது போன்ற பல நல்ல ஈடுபாடுகளில் மக்களுக்கு பொதுநல சேவைகள் செய்து வருகிறேன். அதன் அடிப்படையிலே தான் நல்ல திருமண பொருத்தங்களில் ஜாதக அடிப்படை, ஜாதக ரீதியாக மணப்பெண்கள் மனத்துக்கு உரிய ஒரு பக்குவமான ஒரு சூழ்நிலை எப்படி உருவாக்க வேண்டும் என்பதையும் அறிந்து அவர்களுக்கு திருமண பொருத்தமும் பார்த்து திருமண வைபோகங்களும் பண்ணி வைக்கிறதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணி வைத்து கொண்டிருக்கிறேன். முடிந்தால் எல்லா விஷயங்களுக்கும் என்னை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். அதே நேரத்தில் பில்லி சூனியம், ஏவல், பேய் பிசாசு ஓட்டுதல் போன்ற நிகழ்வுகள் தங்களுக்கு தேவைப்பட்டாலும் என்னை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். எல்லாம் இந்த தெய்வீக பொறுப்புகளை ஏற்று கொண்டிருக்கும் முத்து சந்தனவேல் சேவடியார் உங்களுக்கு பணிவிடை செய்ய காத்து கொண்டிருக்கிறேன். மேலும் ஒரு வணக்கம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. வீட்டில் நிம்மதியாக போச்சு, அந்த நிம்மதியை எப்படிங்க ஐயா திருப்பி வாங்க முடியும்? எந்த ஒரு தொழிலுக்கு போனாலும் தொழில் முயற்சியில் படுதோல்வி. வீட்டில் நாளைய பொழுது விடிஞ்சிருச்சுன்னா நாங்கள் என்ன பண்ண போகிறோங்கிற ஒரு பதஷ்டம், எங்களால் இனிமேல் வாழ முடியுமா அப்படிங்கிற ஒரு தயக்கம் எல்லாமே எங்களை போட்டு வாட்டி எடுக்குதுங்க ஐயா. இதுக்கு என்ன ஐயா பரிகாரம் பண்ணலான்ட்டு நிறைய பேர் என் நண்பர்கள் உறவினர்கள் என்கிட்ட நிறைய பேர் கேட்டிருக்கிறீங்க. அதுக்கு ஏதாவது ஒன்று சொல்லணும்ல, ஆனால் அது நடக்கணும். என் வாழ்க்கையில் நடந்த அனுபவங்களைத்தான் மக்களுக்கு நான் இதுவரை சொல்லி கொண்டிருக்கிறேன். அது எதுவுமே தவறுனது இல்லை, தவறப்போவதும் இல்லை. முடிப்பதைத்தான் முடிப்பதற்கு சொல்லிக் கொடுப்பான் இந்த சேவடியான் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதனால் 10ஆம் இடம், நமது ஜாதக கட்டத்தில் 10ஆம் இடத்தில் ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தால் நமது தொழில் பாதிப்பு ஏற்படும். அந்த கிரகங்கள் என்ன கிரகங்கள் என்று பார்த்து அதற்கு உண்டான பரிகாரங்களை நாம் செய்து விட்டோமானால் நமக்கு தொழில் பிரச்சனையிலிருந்து விடுபட்டு நம்ம வெளியே வரலாம். இப்போ மன கஷ்டம், மனசஞ்சலம், அதை போக்குறதுக்கு ஒரே ஒரு வழி என்னென்னா, நீங்கள் இரவு நேரத்தில் தூங்கும் பொழுது தினசரி, அதாவது ஒரு 9 நாளைக்கு 2 2 எலும்புச்சம்பளம் தலையணைக்கு அடியில் வைத்து படுத்து எந்திரிங்கள். காலையில் அந்த எலும்புச்சம்பளத்தை எடுத்து கிணத்துல போட்டுருங்க. இல்லைன்னா பக்கத்தில் ஏதாவது காளியம்மன் கோவிலோ துர்க்கையம்மன் கோயிலோ இருந்தால் சூலத்தில் போய் சொல்லிட்டு வந்துடுங்க. கோயில் எதுவும் பக்கத்தில் இல்லைன்னா நீங்கள் கிணத்துல போட்டுடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒரு 9 நாளைக்கு ரெண்டு ரெண்டு எலுமிச்சம்பழத்தை தலையணைக்கு அடியில் வச்சு நீங்கள் படுத்து தூக்கி எழுந்திரிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு மாற்றம் தெரியும். அப்போது சரி, நம்ம சரியான ஒரு நிலையில் இருக்கோம் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். அதனுடைய அனுபவத்தை நீங்கள் முடிச்சுட்டு எனக்கு நீங்கள் சொல்லுங்கள். நான் வந்து செஞ்சியில் திண்டிவனம் மெயின் ரோட்டில் தாலுகா ஆஃபீஸ்க்கு எதிரில் நம்மளுடைய குறிமேடை அமைந்துள்ளது. எனக்கு நேரடியாக வரணுனாலும் வாங்க, இல்லை அழைப்பு மூலமாக அழைக்கிறனாலும் என்னுடைய நம்பர் 9363594914 என்ற தொலைபேசியிலும் என்னை அழைத்து நீங்கள் எந்த நேரமும் என்னிடம் பகிர்மானங்கள் பகிரலாம். உங்களுக்கு சேவை செய்வதற்காக உங்கள் ஜோதிட ரத்னா சிவ ஜோதிஷன் முத்து சந்தனவேல் சேவடியாரின் பணிவான இந்த காலை நேர வணக்கங்களை மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.